தமிழிசை சௌந்தரராஜனுக்கு அண்ணாமலையினுடைய எதிர்ப்பாளர்களால் வரவழைக்கப்படுகிறார். இப்போ அண்ணாமலையுடைய எதிர்ப்பாளர் யாருன்னா, annamalai எல்லா புகழும் இறைவனுக்கேங்கிற மாதிரி எல்லா புகழும் அண்ணாமலைக்கே. அண்ணாமலையை தாண்டி பிஜேபியில் அரசியல் யாருமே இல்லை. எல்லா அரசியல் மாற்றங்களும் அண்ணாமலைக்கே சொந்தமானது. டெல்லிக்கு அப்படி தான் தகவல் போயிட்டுருக்கு.
ஓகே.
யாரும் அதை பங்கு போட்டுறக்கூடாது, யாரும் அதை பங்கு போட்டுறக்கூடாது, பேர் எடுத்துடக்கூடாது.
ம். பங்கு போட்டு பேர் எடுத்துடக்கூடாது.
நீங்கள் முருகனெல்லாம் வந்தாருன்னா கமலாலயத்து பக்கம் வர்றதே இல்லை. கமலாலயத்து பக்கம் பல பேர் வருவதே இல்லை. அவர்கள் தான் தமிழிசையை களத்தில் இறக்குறாங்க. ஏன் களத்தில் இறக்குறாங்கன்னா, annamalai இருக்கிற வரை நம்ம அரசியலுக்கே முன்னுக்கு வர முடியாது, நம்முடைய அரசியல் எடுபடாது. அப்போது அண்ணாமலைக்கு எதிர்ப்பு தலைமை தாங்கக்கூடியவர் யாருன்னா தமிழிசை. தமிழிசையை அந்த சக்தி தான் களத்துக்கே கொண்டு வருது. annamalai எப்படி டெல்லி தலைவர்களுக்கு அண்ணாமலையினுடைய சக்தியே பிஎல் சந்தோஷ் தான்.
அவர் தான் இவரை கொண்டு வரார் பிஜேபிக்குள்ளேயே.
எப்படி கொண்டு வராருன்னா, என்ன முதலமைச்சர் நாற்காலிக்கு பக்கத்திலே போக விட மாட்டேங்கிறேன், நான் உன்னுடைய அரசியல் வாழ்க்கையை முடிக்கிறேன்னு அவர் தான் முடிச்சு வைக்கிறார்.
ஓகே.
அப்போது பிஜேபி சரியான கோபம். ஒரு காவல்துறை அதிகாரி இதை வெளிச்சம் போட்டு காட்டிட்டாருன்னு அவரை இப்போ அவர் ஆர்எஸ்எஸ் பின்னணியில் உள்ள ஒரே காரணத்தினால வரும்போது கேடி ராகவன் இருக்கார், குஷ்பு இருக்குது, கமலாலயத்தில் வானதி சீனிவாசன், பொண்ணு ராதாகிருஷ்ணன், இப்போ இருக்கிற ஆளுநர் ராதாகிருஷ்ணன்.
ம்.
அப்போ அவர் ஆளுநர் இல்லையே.
ம். ஆமாம்,
பல பேர் கமலாலயத்தில் ஜெய் ஜெயன் இருக்காங்க, அதெல்லாம் சீனியர்ஸ்.
மிகப்பெரிய சீனியர்ஸ் அவங்கெல்லாம். ம்.
நம்ம இவர் எஸ்வி சேகர், கேசவ விநாயகம்.
ம்.
இப்போ இவர் வரும்போது சீனியர் இல்லை, ஜூனியர், சப் ஜூனியர் வந்து ஒரு 6 மாதத்தில் எல்லாத்தையும் விரட்டிட்டு இவர் சீனியருக்கெல்லாம் சீனியராக ஆகிட்டார். இது யாருக்குமே பிடிக்கல. யாரையும் கலந்து ஆலோசிப்பதில்லை, யாருடையும் ஆலோசனை பெறுவதில்லை.
தன்னிச்சையான முடிவுகள் தான்.
annamalai தொகுதி மட்டுமே பார்த்தாரு, ஓபிஎஸ் தொகுதிக்கு ஹெலிகாப்டரில் போனார். இப்போ இவர்னால தான் அதிமுக எடப்பாடி வெளியேறிட்டார்.
ம்.
அதிமுக கூட்டணியில் இருந்தால் நமக்கு ஒரு 10-15 சீட் கிடச்சிருக்கும். இதை டெல்லியில் கொளுத்தி போட்டோன்னையும் annamalai கோபமாக என்ன பண்ணுறாரு, ரிசைன் லெட்டரோடு போகிறார்.
டெல்லிக்கு.
ஆமாம், அமித்ஷாட்ட போய் இந்தாங்க ரிசைன் லெட்டர், அந்த அம்மாவை தலைவராக போட்டிருக்கேன், என்னை ஆள விட்டுருங்க.
ஓகே.
75 ஆண்டு கால கட்சி, 50 ஆண்டு கால கட்சி திமுகவும் அதிமுகவும் மிரண்டு போய் உட்காந்துருக்கு. நானே ஒரு 3 நாளுக்கு மேலே வராதுன்னு பார்த்தேன்.
ம்.
இப்போ சீமானை விட ஜாஸ்தி, சீமா தமிழர்களுக்கான கட்சி, பிஜேபி எல்லா புகாரோட டெல்லி போகுது.
ம். ஓகே.
டெல்லி அதை ரசிக்கலை. டெல்லி அதை இல்லை, annamalai சொல்படி கேட்டு அரசியல் பண்ணுங்க, annamalai தான் அரசியல் பண்ணுவார். இதுக்கு நடுவில் annamalai ரிசல்ட்டோட போயிடுறார் அமித்ஷாட்ட, இந்தாங்க ரிசல்ட் லெட்ரு.
ம்.
நான் உண்மையாக கட்சி வளர்த்துறேன்னு நினச்சிங்கன்னா என்னை ஏற்றுங்க, கட்சி வளர்த்துறீங்கன்னா இந்தாங்க ரிசல்ட் லெட்ரு, தமிழிசையை வச்சு கட்சி நடத்துங்க. அமித்ஷா இல்லை நீ போ, நீ போய் கட்சி வளர்த்து. இதைத்தான் ரியாக்ஷனாக சொல்கிறாரு.
ம்.
புகார்லாம் சொல்லாதம்மா, சேர்ந்து அரசியல் பண்ணு போம்மா. நம்ம பார்த்த காட்சி அதுதான்.
இல்லை அவங்க, ஆமாம், அவங்களா அந்த மேடைக்கு போகிறாங்களா, அவராக கூப்பிட்டு சொல்கிறாரா?
விடுதலை சிறுத்தை ரவிக்குமார் பொன்முடி மனைவி காலில் விழுகிறார்.
ஆமாம்.
பொன்முடி மனைவி திராவிட இயக்கத்தினுடைய தூணா. பொன்முடிக்கு அசோக் நகர் சேச்சி ஒன்று கூட்டாளி, அந்த அம்மா காலையும் விழுவார் ரவிக்குமார். இப்போ அப்போ இவர் விடுதலை சிறுத்தை, சுயமரியாதை உள்ள சிறுத்தை. பொன்முடி.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமித்ஷா அவர்கள் நேரடியாக மேடைக்கே கூப்பிட்டு தமிழிசை அவர்களை வார்ன் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ, அதுதான் இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதற்கு முன்பே தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு நேர்காணலில் என்ன சொல்கிறாங்கன்னா, மாநில தலைவராக இருக்கும்போது கட்டுக்கோப்பாக வச்சுருந்தேன், இப்போ கொஞ்சம் இந்த ரவுடிங்க அவங்கெல்லாம் போஸ்டிங்கில் இருக்கிறது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாங்க.
மாநிலம்
என்ன பிரச்சனை அண்ணாமலைக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் என்ன பிரச்சனை?
இல்லை, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆளுநர் பதவி முடிய இன்னும் ஏறக்குறைய ஒரு 4-5 மாதம் இருக்குது.
ம்.
இதை உடனடியாக பதவி விலகிவிட்டு உடனடியாக அரசியல் களத்தில் குதிப்பதற்கு காரணம் அண்ணாமலையினுடைய எதிர்ப்பாளர்களால் வரவழைக்கப்படுகிறார்.
ஓகே, எதிர்ப்பாளர்களால்.
அப்போ அண்ணாமலையுடைய எதிர்ப்பாளர் யாருன்னா, அண்ணாமலை பிஜேபி அரசியலுக்கு வந்து 3 வருடம் ஆயிடுச்சு. 3 வருடங்களுக்கு முன்பே பல பேர் பிஜேபி அரசியலில் களத்தில் இருக்காங்க.
ம்.
நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன்,
ம்.
கௌதமி, காயத்ரி ரகுராம், குஷ்பு, இப்படி ஒரு பெரிய பட்டியலே இருக்குது.
ஆமாம்.
கேடி ராகவன்,
ம். அவரை இல்லாமையே ஆக்கிட்டார் annamalai.
ஆமாம் ஆமாம், இப்படி பல பேர் அரசியல் இருக்காங்க. இவர்கள் நேரடியாக நம்ம எஸ்வி சேகர் அவர் போய் திமுகவிலையும் சென்டர், பேசாமல் திமுகவிலையும் சேர்ந்துருக்கலாம்.
ம். ஆமாம். அதாவது annamalai மேலே இருக்கிற வெறுப்பால் போய் சேர்ந்துருக்கார்.
வேற என்ன annamalai எல்லா புகழும் இறைவனுக்கேங்கிற மாதிரி எல்லா புகழும் அண்ணாமலைக்கே. அண்ணாமலையை தாண்டி பிஜேபியில் அரசியல் யாருமே இல்லை.
ம்.
எல்லா அரசியல் மாற்றங்களும் அண்ணாமலைக்கே சொந்தமானது. டெல்லிக்கு அப்படி தான் தகவல் போயிட்டுருக்கு.
ஓகே.
யாரும் அதை பங்கு போட்டுறக்கூடாது, யாரும் அதை பங்கு போட்டுறக்கூடாது, பேர் எடுத்துடக்கூடாது.
ம். பங்கு போட்டு பேர் எடுத்துடக்கூடாது.
நீங்கள் முருகனெல்லாம் வந்தாருன்னா கமலாலயத்து பக்கம் வர்றதே இல்லை. கமலாலயத்து பக்கம் பல பேர் வருவதே இல்லை.
அப்போ ஒட்டுமொத்த சீனியர்ஸு அண்ணாமலைக்கு அகேன்ஸ்டாக தான் இருக்காங்க.
அவர்கள் தான் தமிழிசையை களத்தில் இறக்குறாங்க. ஏன் களத்தில் இறக்குறாங்கன்னா, annamalai இருக்கிற வரை நம்ம அரசியலுக்கே முன்னுக்கு வர முடியாது, நம்முடைய அரசியல் எடுபடாது. அப்போது அண்ணாமலைக்கு எதிர்ப்பு தலைமை தாங்கக்கூடியவர் யாருன்னா தமிழிசை. தமிழிசையை அந்த சக்தி தான் களத்துக்கே கொண்டு வருது. annamalai எப்படி டெல்லி தலைவர்களுக்கு அறிமுகமோ அதே போல் தமிழிசை அனைத்து தலைவர்களுக்கும் அறிமுகம்.
ம்.
வேறு யாரும் இப்படி அறிமுகம் இல்லை. எல்லா தலைவர்கள்ட்டையும் மிக எளிதாக அணுகக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழிசை.
தமிழிசை.
தமிழிசைக்கு பின்னாடி தான் annamalai, முதல்ல தமிழிசை தான்.
ஆமாம்.
அப்போது வேறு யாரை நிறுத்தினாலும் annamalai மிக எளிதாக அரசியலில் காலி பண்ணிடுவார். இந்த அம்மாவை எளிதாக காலி பண்ண, ஏன்னா அமித்ஷாட்டே பஞ்சாயத்துக்கு போதே,
ம்.
வேறு அமித்ஷா போய் நிற்க பேச முடியுமா? முடியாது.
கண்டிப்பாக முடியாது.
அப்போது தேசிய தலைமையோடு நல்ல தொடர்பிலும் நெருக்கத்திலும் விவாதம் பண்ணக்கூடிய அளவிலும் நெருக்கமானவர் தமிழிசை.
தமிழிசை.
இதுதான். அப்போது அகில இந்திய அளவில் இப்போ என்ன நடக்குதுன்னா, பிஎல் சந்தோஷ் தான் annamalaiக்கு பாஸ். இப்போ அவர் 2 முறை ஆர்எஸ்எஸ்னுடைய தேசிய செயலாளராக இருந்து 2 முறை பதவி அவருக்கு முடிஞ்சுது. 3வது முறை அவருக்கு பதவி நீட்டிப்பு கொடுக்குறாங்களா இல்லை ஆர்எஸ்எஸ் ஆபீஸ் பேரராக மாறுறாரான்னு தெரியல. அண்ணாமலையினுடைய சக்தியே பிஎல் சந்தோஷ் தான்.
அவர் தான் இவரை கொண்டு வரார் பிஜேபிக்குள்ளேயே.
எப்படி கொண்டு வராருன்னா, நீங்கள் இவர் ஷிமோகா எஸ்பி, ஷிமோகா தான் அவருக்கு பூர்வீகம் பிஎல் சந்தோஷுக்கு.
பிஎல் சந்தோஷ்.
அவருக்கு கர்நாடகா முதலமைச்சர் பதவி மீது தீராத ஆசை பிஎல் சந்தோஷுக்கு.
பிஎல் சந்தோஷ் அவர்கள்.
ஏன்னா பிஜேபி பிஜேபியை கட்டுப்படுத்துவதே ஆர்எஸ்எஸ் தான்.
ம்.
ஆர்எஸ்எஸ் உடைய தேசிய செயலாளர் பிரதமர் மோடிக்கு கட்டளை இடுகிற இடம் இது ஆர்எஸ்எஸ் தலைமையகம் தான்.
ஆர்எஸ்எஸ்.
அப்போ தேசிய செயலாளர் இவர் தான். அப்போ என்ன நடக்குதுன்னா, எடியூரப்பா இருக்கிற வரை தன்னால் கர்நாடக அரசியலில் வர முடியாது. ஜெகதீஷ் ஷெட்லர் அவர் அப்போ என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, எடியூரப்பாவை சொந்த கட்சி முதலமைச்சரையே ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் மூலம் ஊழல் குற்றச்சாட்டு பதவி விலக வைக்கிறார்.
ம்.
இதுக்கு பின்னணியில் annamalai தான்.
Okay.
Annamalai SP, superintendent of police, ஒரு மணல் குவாரி மேட்டரில், ஒரு கனிம வள ஒரு கான்ட்ராக்ட் மேட்டரில் தான் அவர் காலியாகிறார்.
ம். பக்கபலமாக இருந்தால் annamalai தான் அதை முடிச்சு கொடுக்குறாரு. ம்.
என்ன முதலமைச்சர் நாற்காலிக்கு பக்கத்திலே போக விட மாட்டேங்கிறேன், நான் உன்னுடைய அரசியல் வாழ்க்கையை முடிக்கிறேன்னு அவர் தான் முடிச்சு வைக்கிறார்.
ஓகே.
அப்போது பிஜேபி சரியான கோபம். ஒரு காவல்துறை அதிகாரி இதை வெளிச்சம் போட்டு காட்டிட்டாருன்னு அவரை இப்போ அவர் ஆர்எஸ்எஸ் பின்னணியில் உள்ள ஒரே காரணத்தினால அவரை நீயே விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிடுறியா, இல்லை சஸ்பெண்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுமாங்கிறாங்க annamalaiயை.
ஓகே. மிரட்டி தான் இப்போ விஆர்எஸ் பண்ண வச்சாங்க.
வேற இவர் விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்தது விரும்பியெல்லாம் இல்லை, கொடுத்துட்டு ஓடி போயிரு. இதுதான் கொடுத்துட்டு தப்பிச்சோம் பொழைச்சுன்னு ஓடியாடுறார் தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்து ரஜினி கட்சி ஆரம்பிக்க போகிறார், முதலமைச்சர் கேண்டிடேட் தேடுறார்.
ம். ஆமாம்.
அப்போது சகாயம் ஐஏஎஸ், annamalai IPS எல்லாம் ரஜினி கட்சியினுடைய முதலமைச்சர்கள்.
அர்ஜுனமூர்த்தி.
அர்ஜுன் மூர்த்தி, தமிழருவி மணிய, சிங்கள அருவி மணிய, இப்படி பல பேர் கட்சி ஆரம்பிக்காத கட்சிக்கு எல்லாம் முதலமைச்சருங்க.
ம்.
பாண்டே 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 எல்லாம் ரவீந்திரசாமி ஆளுக்கு பாரு, கட்சியே ஆரம்பிக்கல, பூத்து பக்கமே போகல, ஆனால் முதலமைச்சர்லாம் ரெடி.
தொடங்கப்படாத கட்சி பாண்டு. ம்.
அதோட annamalai தமிழ்நாட்டிலே டேரா அடிச்சிட்டார். அடிச்சுட்டு அரவக்குறிச்சி பக்கம் போக முடியல. அப்போது என்ன முயற்சி பண்ணுறாருன்னா கிளம்பி டெல்லி போகிறார். டெல்லி போய் பிஎல் சந்தோஷ்ட, உன்னால் நான் நடுத்தருவுக்கு வந்துட்டேன், ரஜினி கட்சி ஆரம்பிக்க போகிறது இல்லை, நான் முதலமைச்சராக போகிறது இல்லை, அப்போது என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதம் கொடுன்னு கேட்குறாரு.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாரு பிஎல் சந்தோஷ், நம்மளாக இருந்தால் கிளம்பி போயான்னு விரட்டி விட்டுருப்பான். இப்போ நீங்கள் இப்போ பார்ப்பனர் அவர், சரி இரு உனக்கு ஏதோ செய்கிறேன், எனக்காக உதவி செஞ்சு உனக்கு செய்கிறேன். அந்த நேரத்தில் பிஜேபிக்கு சரியான அதிரடி அரசியல்வாதி இல்லை. பிஜேபி தலைமையின் ஒப்புதலோடு இவரை மாநில தலைவராக அறிவிக்கிறார். இவர் வரும்போது கேடி ராகவன் இருக்கார், குஷ்பு இருக்குது, கமலாலயத்தில் வானதி சீனிவாசன், பொண்ணு ராதாகிருஷ்ணன், இப்போ இருக்கிற ஆளுநர் ராதாகிருஷ்ணன்.
ம்.
அப்போ அவர் ஆளுநர் இல்லையே.
ம். ஆமாம்,
பல பேர் கமலாலயத்தில் ஜெய் ஜெயன் இருக்காங்க, அதெல்லாம் சீனியர்ஸ்.
மிகப்பெரிய சீனியர்ஸ் அவங்கெல்லாம். ம்.
நம்ம இவர் எஸ்வி சேகர், கேசவ விநாயகம்.
ம்.
இப்போ இவர் வரும்போது சீனியர் இல்லை, ஜூனியர் இல்லை, சப் ஜூனியர் வந்து ஒரு 6 மாதத்தில் எல்லாத்தையும் விரட்டிட்டு இவர் சீனியருக்கெல்லாம் சீனியராக ஆகிட்டார். இது யாருக்குமே பிடிக்கல. யாரையும் கலந்து ஆலோசிப்பதில்லை, யாருடையும் ஆலோசனை பெறுவதில்லை.
தன்னிச்சையான முடிவுகள் தான்.
இதுதான் நீ கௌதமி சீனியர் லீடரு, எல்லாம் இது காயத்ரி ரகுராம், குஷ்பு, பல பேர் பிஜேபியை விட்டு சைலண்ட் மூடுக்கு போயிட்டாங்க.
அவங்க விலகி போயிட்டாங்க கட்சியிலேருந்து.
கமலாலய பக்கம் வர்றதே இல்லை. இதுதான் annamalai மீது உள்ள கோபம். அப்போ annamalaiயை இப்போ இந்த தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு 40க்கு 40 திமுக ஜெயித்த பிறகு annamalaiயை மாற்றணும், இந்த சைலண்ட் கில்லர்கள், அமைதியாக அரசியல் பண்ணக்கூடிய ஆட்கள் பூரா தமிழிசையை வர சொல்லி தமிழிசையை டெல்லிக்கு பேக் பண்ணுறாங்க.
ம்.
போய் எப்படியாவது annamalaiயை மாற்றிட்டு வாங்க, நீங்கள் தான் அடுத்த மாநில தலைவராக வரணும்.
ஓகே.
இதுதான் இப்போ இந்த புகார் வந்த பிறகு தமிழிசை புகாரை சொல்லுது, டெல்லியில் புகாரை சொல்லுது. என்னென்னா கட்சியை என்னால் நான் நடத்த முடியல, தேர்தலுக்கு ஒத்துழைக்கலை, பணம் கொடுத்து எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் ஓட்டு போடலை, annamalai தொகுதி மட்டுமே பார்த்தாரு, ஓபிஎஸ் தொகுதிக்கு ஹெலிகாப்டரில் போனார்.
ம். ம்.
இப்போ இவர்னால தான் அதிமுக எடப்பாடி வெளியேறிட்டார்.
ம்.
அதிமுக கூட்டணியில் இருந்தால் நமக்கு ஒரு 10-15 சீட் கிடச்சிருக்கும். இதை டெல்லியில் கொளுத்தி போட்டோன்னையும் annamalai கோபமாக என்ன பண்ணுறாரு, ரிசைன் லெட்டரோடு போகிறார்.
டெல்லிக்கு.
ஆமாம், அமித்ஷாட்ட போய் இந்தாங்க ரிசைன் லெட்டர், அந்த அம்மாவை தலைவராக போட்டிருக்கேன், என்னை ஆளை விட்டுருங்க.
ஓகே.
இதை சொன்ன பிறகு நீ தாயா போயா.
ஏன் அப்படி என்ன அதீத பிரியம் annamalai மேலே?
annamalai மேலே என்ன பிரியம்னா, திமுக அதிமுகவுக்கு போட்டியாக தனியாக 11% ஜெயிச்சிருக்கார். கூட்டணிகளோடு சேர்த்து 18% ஜெயிச்சிருக்கார். இது 75 ஆண்டு கால கட்சி, 50 ஆண்டு கால கட்சி திமுகவும் அதிமுகவும் மிரண்டு போய் உட்கார்ந்துருக்கு. நானே ஒரு 3 நாளுக்கு மேலே வராதுன்னு பார்த்தேன்.
ம்.
இப்போ சீமானை விட ஜாஸ்தி. சீமா தமிழர்களுக்கான கட்சி, பிஜேபி வட இந்தியர்களுக்கான கட்சி, சனாதன கட்சி, சாதி கட்சி, முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சி, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கட்சி, தலித்துகளுக்கு எதிரான கட்சி, கம்யூனிஸ்டுகளுக்கு எதிரான கட்சி.
ம்.
இது எப்படி 11% வாங்குது தமிழ்நாட்டில்? அப்போது திராவிட இயக்கங்கள் பலவீனம் அடைஞ்சிட்டு வருது.
இதுவே ஒரு வளர்ச்சி தான், அது அண்ணாமலையால் தான் அப்படின்னு நம்புகிறாங்க தலைமை.
பிஜேபி தலைமை நம்புது. பிஜேபி எப்பவுமே 3 வகையான புலனாய்வு வச்சுருப்பாங்க. ஒன்று ஆர்எஸ்எஸ் புலனாய்வு, அதுக்குள்ள ஒரு பெரிய இன்டெலிஜென்ஸ் விங் இருக்கும்.
ம்.
ரெண்டாவது ஐபி, அரசு புலனாய்வுத்துறை, பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி.
ம்.
இவ்வளோ பேர்கிட்ட ரிசல்ட் எடுத்ததில் இது ஒரு அபரிமிதமான வளர்ச்சி.
வளர்ச்சி.
15 வருஷம் சீமா கட்சி வச்சுருக்காரு, 8 தான் வந்திருக்கு.
ம்.
3 வருஷம் தான் ஆச்சு annamalai அரசியலுக்கே வந்து.
பரபரப்பாக்கி தமிழக பாஜக அரசியலை பரபரப்பாக வச்சிட்டு இருக்காரு. வாக்கு சதவீதத்தையும் உயர்த்தி இருக்காரு.
திமுக அதிமுக ரெண்டும் ஒரே நேரத்தில் மிரளுது. ஜெயலலிதா இந்துத்துவா தலைவர்னு கொளுத்தி போட்டார், 10 நாள் ஓடுதா?
ஆமாம்
சசிகலா அறிக்கை, ஓபிஎஸ், இபிஎஸ், ஜெயக்குமார், வாழு தோளு நண்டு நரி எல்லாம் ஆய் உயிர். 15 நாள் வேறு பேப்பரில் எந்த செய்தியுமே இல்லை.
ஆமாம்,
அப்போது இதை அண்ணாமலையால் தான் செய்ய முடியும்னு நம்புகிறாங்க. தமிழிசையால் இதை செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
annamalai செய்கிற பாதியை கூட தமிழிசை செய்ய முடியாது. ஏன்னா தமிழிசை 5 வருஷம் ஆச்சு தமிழ்நாட்டு அரசியல் விட்டு போய். ஆந்திரா அரசியல் தான் அந்த அம்மாவுக்கு தெரியும். தமிழ்நாடு அரசியல் கள நிலவரம் ப்ராக்டிக்கலாக பேப்பரில் பார்த்துருக்கோம். அப்போது அண்ணாமலையால் தான் இந்த கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்க முடியும். அண்ணாமலையை பிஎல் சந்தோஷ் முழுமையாக நம்புகிறாரு. பிஎல் சந்தோஷை ஆர்எஸ்எஸ் நம்புது. ஆர்எஸ்எஸ் தான் அமித்ஷாவையும் மோடியும் வேலை வாங்கக்கூடிய ஒரு பெரிய இயக்கம். அண்ணாமலையை இழப்பது சரியல்ல. 37 வயது இளைஞன், இப்போ 3 வயசாகி இப்போ 40 ஆகி போச்சு. பிஜேபி தலைவராகும்போது 37.
37.
நீங்கள் தமிழிசையினுடைய மூத்த மகனுக்கே வயசு 36.
ம்.
மக என்ன கல்யாணம் ஆகலை, டாக்டர் பொண்ணு, அந்த அம்மாவுக்கு வயசு 33.
துடிப்பான ஒரு இளைஞன் தான் இருக்கணும் அப்படின்னு
பிஜேபி தலைமை நம்புது. ஏன்னா திமுகவோட உரண்டை இழுக்கிறாரு, அண்ணாதிமுகவோட சண்டை இழுக்கிறாரு.
ம்.
இது மக்களால் பரபரப்பாக பார்க்கப்படுது.
ம்.
ரவுடி வந்துட்டான், குற்றவாளி வந்துட்டான், இந்த அம்மா சொல்லுது. எல்லா கட்சியிலும் அதான் அரசியல்.
ஆமாம்.
புத்தர் புனிதன் தம்மம் கம்மம் போய் ஏசுபுறான், இவங்களே போய் கொண்டு அரசியல் நடத்த முடியும்? வர முறை ஜெயிலிருந்து தானே வருவான்.
ம்.
அப்போது தமிழிசை நான் போகும்போது நல்லா கட்சி வச்சுருந்தேன், இப்போ பார்த்தா தேடப்படுகிற குற்றவாளி, போலீஸ் தேடுற குற்றவாளி நம்ம கட்சியில் நினைஞ்சிட்டான் இந்த அம்மா சொல்லுது. எல்லா கட்சியிலும் அதானே இருக்கான், பிஜேபியில் மட்டுமா இருக்கான்? எல்லா கட்சியிலையும் பணம் அடிக்க தானே அரசியலுக்கே வர்றான். அப்போது தமிழிசையை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் போய் மூத்த தலைவர்கள் கொடுத்த எல்லா புகாரோட டெல்லி போகுது.
ஓகே.
டெல்லி அதை ரசிக்கலை. டெல்லி அதை இல்லை, annamalai சொல்படி கேட்டு அரசியல் பண்ணுங்க, annamalai தான் அரசியல் பண்ணுவார். இதுக்கு நடுவில் annamalai ரிசல்ட் லெட்டரோட போயிடுறார் அமித்ஷாட்ட, இந்தாங்க ரிசல்ட் லெட்ரு, நான் உண்மையாக கட்சி வளர்த்துறேன்னு நினச்சிங்கன்னா என்னை ஏற்றுங்க, கட்சி வளர்த்துறீங்கன்னா இந்தாங்க ரிசல்ட் லெட்ரு, தமிழிசையை வச்சு கட்சி நடத்துங்க.
ம்.
அமித்ஷா இல்லை நீ போ, நீ போய் கட்சி வளர்த்து. இதைத்தான் ரியாக்ஷனாக சொல்கிறார்.
ம்.
புகார்லாம் சொல்லாதம்மா, சேர்ந்து அரசியல் பண்ணு போம்மா. நம்ம பார்த்த காட்சி அதுதான்.
இல்லை அவங்க, ஆமாம், அவங்களாம் அந்த மேடைக்கு போகிறாங்களா, அவராக கூப்பிட்டு சொல்கிறாரா?
அவர் இந்த அம்மா மேடைக்கு போகுது.
ஓகே.
அவர் கூப்பிடணும்னா எங்கள் கெஸ்ட் ஹவுஸில் உட்காந்து, கட்சி அலுவலகத்தில் உட்காந்து இப்போ பேசுவார்.
ம். ம்.
இந்த அம்மாவே வழியக்க போவார், ரொம்ப கோபமாக இருக்கார். கோபத்தை தணிப்பதற்காக இந்த அம்மாவே மேடைக்கு போகுது. ஏன்னா முன்னாள் ஆளுநர், அதனால் இந்த அம்மாவே மேடைக்கு போய் அவரை சாந்தப்படுத்துது. அவர் இன்னும் கோபம் குறைஞ்ச மாதிரி இல்லை. நீங்கள் திமுக இணையதள வாசி என்ன போடுறான், ஒரு தமிழச்சியாக கேவலப்படுத்திட்டாரு, விடக்கூடாது, ரத்தம் கொதிக்கணும். அது உள்கட்சி சண்டை.
ம்.
ரெண்டு பேரும் பிஜேபி, இல்லை ஒரு காங்கிரஸும் பிஜேபிமா, இல்லை கம்யூனிஸ்ட்டு திமுகவுமா, ரெண்டு பேருமே பிஜேபி.
பிஜேபி.
இதில் என்ன ரத்தம் கொதிக்குது? திமுக. நான் ஒரு காணொளி பார்த்தேன். விடுதலை சிறுத்தை ரவிக்குமார் பொன்முடி மனைவி காலில் விழுகிறார்.
ஆமாம்.
பொன்முடி மனைவி திராவிட இயக்கத்தினுடைய தூணா. பொன்முடிக்கு அசோக் நகர் சேச்சி ஒன்று கூட்டாளி, அந்த அம்மா காலையும் விழுவார் ரவிக்குமார். இப்போ அப்போ இவர் விடுதலை சிறுத்தை, சுயமரியாதை உள்ள சிறுத்தை. பொன்முடி மனைவி அந்த அம்மா புருஷன் மட்டும் ரெண்டு பேருமே சுப்ரீம் கோர்ட் பெயில் இருக்காங்க. கால் விழுக வேண்டிய அவசியம்?
அதுவும் இவங்க சனாதனத்தை தீவிரமாக எதிர்க்கிறவங்க.
அப்போது இந்த திமுக தொண்டை என்ன பண்ணுறான்?
தமிழிசைக்கு சுயமரியாதை போச்சு, அது வந்து சுயமரியாதை போச்சா போலியான்னு தமிழிசையிலேயே வெளியே சொல்லணும்.
ம்
என்னை அமித்ஷா அவமதித்து விட்டார் தமிழர்களே, சரி எல்லாம் பொங்கி எழுங்க, போராடுங்க, புரட்சி பண்ணுங்க. அந்த அம்மா கட்சி, அவர் டெல்லி தலைவர், குஜராத் தலைவர், இந்த அம்மா தமிழ்நாடு தலைவர், அவ்வளோதானே.
ம்
இதில் மூணாவது ஆளுக்கு என்ன வேலை?
அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ்ல என்ன இப்போது இந்த கொண்டாட்டம்லாம் போதும், மணிப்பூர் சம்பவத்துக்கு ஒரு முடிவு கட்டுங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி மோகன் பகவத் வந்து சொல்கிறாரு. அப்புறமா ஆர்எஸ்எஸ்க்குள்ளேயே அவங்களுக்குள்ள ஒரு பத்திரிக்கை, ஆர்கனைசர்ன்ற ஒரு பத்திரிக்கையில் பிஜேபியை பற்றிய ஒரு சில செய்தி அவங்கள போடுறாங்க. என்ன ஒரு அதிருப்தியில் இருக்காங்களா மோடி அமித்ஷா மேலெல்லாம் ஆர்எஸ்எஸ் உள்ளே இருக்கிறவங்க?
இல்லை, என்ன நடக்குதுன்னா, மணிப்பூர் கலவரம் சர்வதேச அளவில் கவனத்தை கவர்ந்துருச்சு. ஐரோப்பிய நாடாளுமன்றம், அமெரிக்கா, அதாவது பிரிட்டன், மனித உரிமைகளை மதிக்கிற நாடுகள் அத்தனை பேர் ஒன்றா சேர்ந்து கையெழுத்து போட்டு டெல்லிக்கு அனுப்புகிறோம். பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு அழைத்து கொண்டு போகிற ஒரு நாடு இந்தியானா மனித உரிமைகளே அங்கு மறுக்கப்படுகிறது. 200 பேர் கற்பழித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 5000 பேர் வீடிழந்திருக்கிறார்கள். அத்தனை பேருமே செஞ்ச தப்பு என்னென்னா கிறிஸ்டியானிட்டியில் சேர்ந்தது. அவர்கள் கிறிஸ்தவர்களாக பிறந்தது, கிறிஸ்தவர்களாக இருந்தது. ஏன்னா அவன் பூரா வெள்ளைக்காரன் Christian. France, Britain, German, Canada, Europe ஒன்றியம் பூரா என்னவா இருக்கான்? கிறிஸ்தவர்களாக இருக்கான். அப்போ அவன் என்ன கேட்குறான்? என்ன ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனாக இருக்குது, இதை நீங்கள் தடுத்து நிறுத்தலைன்னா உங்களோட எல்லா உறவுகளையும் நாங்கள் நிறுத்திக்குவோம், இந்தியா அம்பலப்பட்டு போயிடும்.
இல்லை, அது ஆர்எஸ்எஸ் சொல்லி தான் கவர்மெண்ட் கேட்கணுமா எப்படி? ஆர்எஸ்எஸ்க்கு காட்டுற முனைப்பு ஏன் பாஜக அரசு இப்போ ஆளும் கட்சியாக மூன்றாவது முறை வந்திருக்காங்க, அவங்க காட்டாத ஆர்வத்தை ஆர்எஸ்எஸ் காட்டுது?
நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. அதாவது மோடி வருவார் போவார், அமித்ஷா இருப்பார், வீட்டுக்கு போயிடுவார், ஆனால் ஆர்எஸ்எஸ் இருக்கும். இந்தியாவை ஆள்வது ஆர்எஸ்எஸ் தான்.
ஆர்எஸ்எஸ்.
195 நாடுகளில் ஆர்எஸ்எஸ் அலுவலகம் இயங்கிக் கொண்டே இருக்கு. மோடி பதவி விலகினா ஓய்வெடுக்க எங்கே போயிடுவார்?
ஓகே.
குஜராத் போயிடுவார்.
ம்
ஆனால் ஆர்எஸ்எஸ் ஓய்வெடுக்காது. ஆர்எஸ்எஸ் இயக்கம் இந்தியாவுக்குள்ளும் இந்தியாவுக்கு வெளியிலும் இயங்கிக் கொண்டே இருக்கும். அவன் என்ன நினைக்கிறான்? இந்தியாவில் பிஜேபி ஆட்சியில் ஒரு சர்வாதிகார ஆட்சி, ஒரு டிக்டேட்டர் ஆட்சி.
ம்
இந்த ஆட்சி மனித உரிமைகள் மீறப்படுகிறது. இந்தியாவுக்குள்ளே நம்ம எந்த வியாபாரம், வரவு செலவு, நம்ம தூதரக உறவு வைத்துக் கொள்வதற்கே லாய்க்கில்லாத நாடு இந்தியா. மோடிக்கு அதை பற்றி கவலை இல்லை. மோடி 5 வருஷம் எப்படி ஆட்சி பிடிக்கணும் அதிகாரத்தில், அதுதான் கவலை. 5 வருஷம் கழிச்சு வீட்டுக்கு போனால் தான் கவலை. ஆனால் ஆர்எஸ்எஸ் இந்தியா மீது ஒரு பெரிய பழி விழுந்துருச்சே, தீராத கரை விழுந்துருச்சே, இதை சர்வதேச நாடுகள் உலகம் பூரா இந்தியாவை எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே இருப்பானே.
ஓகே. ம்
இந்த நிர்வாணப்படுத்தப்பட்ட புகைப்படங்களை, ஒளிப்பதிவை உலகம் பூரா எங்கே ஹியூமன் ரைட்ஸ் பாதிக்கப்படுதோ அங்கெல்லாம் அதை போட்டு காமிப்பான்.
ம்.
இந்தியாவில் மனித உரிமை பாதிக்கப்பட்ட போது எடுத்து படங்குவான். ஆண்டாண்டு காலம் அது ரெக்கார்டாக இருக்கும், வரலாறாக இருக்கும்.
அதை துடை தெரியணும்.
இதைத்தான் ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுறான், நீ மணிப்பூருக்கு போய் அந்த மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்கிறான்.
ம்.
மோடி மன்னிப்பா என் வாழ்க்கையிலே கிடையாது. இந்த கட்டபொம்மன் கதை மாதிரி தான். மஞ்சள் அரைத்தாயா என் குல பெண்களுக்கு கொஞ்சி விளையாடிய நீ அம்மி அரைத்தாயா, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அப்போது இந்தியாவை அத்தனை ஐரோப்பா நாடுகளும் புறக்கணிச்சிடும். இது ஆர்எஸ்எஸ் கவலைப்படுது.
ஓகே.
ஆர்எஸ்எஸ்ஸே கவலைப்படுது. நீங்கள் மோகன் பகவத் சொல்கிறாரு, தலைமை பதவிக்கு வருகிறவருக்கு நீங்கள் பணிவு தகுதி வேணும். யாரை சொல்கிறாரு? மோடியை தான் சொல்கிறார்.
மோடியை சொல்கிறார்.
நீங்கள் இந்த பதவியேற்பு விழாவை நல்லா உன்னிப்பாக பாருங்கள், எல்லாரும் கும்பிட்டுட்டு இருப்பாங்க. நிதின் கட்கரி கும்பாடவே மாட்டார், பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஏன்னா அவர் ஆர்எஸ்எஸ் பிரீடு, அவரை டச் பண்ண முடியாது.
ம்.
ஆர்எஸ்எஸ்னுடைய பிரதமர் வேட்பாளர் அவர் தான்.
ம்.
எப்போ நீண்ட காலமாக மோடி இல்லைன்னா அவர் தான்.
ஓகே.
மோடிக்கு பதிலாக சுஷ்மா சுவராஜை ஆர்எஸ்எஸ் தயார் பண்ணுச்சு. அந்த அம்மா பாவம் மன அழுத்தத்திலே செத்து போச்சு.
ம்.
ஏன்னா அந்த அம்மா வெளிவிவகாரத்துறை அமைச்சர். அந்த அம்மாக்கே தெரியாமல் காஷ்மீரை 370 தூக்குறாங்க. ஒரு வெளி விவகாரத்துறை அமைச்சருக்கே தெரியாமல் ஒரு நாட்டில் 370-யை ஆர்டிகல் 370-யை காலி பண்ணுறாங்க. அப்போது அந்த அம்மா வந்து 2019 பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். மோடி ஜெயிக்க மாட்டார்னு முடிவு பண்ணி 264 தான். 264 முதல் தடவை.
ம்.
அந்த 64 ரெண்டாவது தடவை வரும்னு அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. 64 ரிவர்ஸில் போயிடும் நினச்சி கூட்டணி கட்சியெலாம் ஆதரவு கேட்குறாங்க. கேட்கும்போது மோடியெல்லாம் வந்தால் தான் உங்களுக்கு ஆதரவு தருவோம், சரி சுஷ்மா சுவராஜுக்கு போல ரைட் தர்றோம். இது மோடிக்கு வருத்தம். ஓ, நம்ம எப்படா அண்ணன் எப்போ காலியாவான், தின்ன எப்போ காலியாகுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஓ, சுஷ்மா சுவராஜும் நிதின் கட்கரி, அதனால் ரெண்டாவது அமைச்சரவை பட்டியலில் சுஷ்மா சுவராஜ் பேரே இல்லை.
ம்.
அந்த அம்மா நொந்து நூலாகி என்ன ஆகுது, மரணம் அடைந்துருது. அப்போது இதெல்லாம் ஆர்எஸ்எஸ்ஐ பழி வாங்குறாரு.
ஓகே.
சுஷ்மா சுவராஜ் நிதின் கட்கரி பழி வாங்கல. யாரை பழி வாங்குறாரு?
ஆர்எஸ்எஸ்ஏ.
ஆர்எஸ்எஸ்ஸை. ஆர்எஸ்எஸ் தான் தாய் கழகம். இவர் உருவாக்கியது எது?
ஆர்எஸ்எஸ்.
அப்போ ஆர்எஸ்எஸ் சொல்லுது, உன்னுடைய அகங்காரம் மணிப்பூர் மக்கள்கிட்ட போய் மன்னிப்பு கேளு, இந்தியாவுக்கு தலைகுனிவு.
ம்.
இப்போ இந்த சண்டை ஓடுது.
ஆமாம்.
ஆனால் மோடி எப்படி அஜால் குஜால் பண்ணி மடிச்சு சந்திரபாபு கிட்ட நான் பேசி கீசி ஆட்சியில் உட்கார்ந்த பிறகு ஆர்எஸ்எஸ் கொஞ்சம் ரிலாக்ஸாக மூச்சு விடுது.
ஓகே.
நம்ம செய்கிற வேலையை அந்த ஆள் செஞ்சிட்டார்.
ம்.
இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய செல்ல புள்ள தான் annamalai.
ஓகே.
ஏன்னா annamalaiக்கு பாஸ் யார்? PL Santhosh.
PL Santhosh.
இதுதான் annamalaiயுடைய ஆட்டம்.
ரிசல்ட் எடுத்து கொண்டு கொடுக்குறாரு.
ம்.
கொடுத்த பிறகு இல்லை இல்லை நீ தான் அங்கே இருக்கணும், திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருக்கு நீ தான் சிம்ம சொப்பனம், வேறு யாரும் இந்த வேலையை செய்ய முடியாது.
சரியான சொப்பனம். ஓகே
கேடி ராகவன் பண்ண முடியுமா? தமிழிசை பண்ண முடியுமா? யாரும் பண்ண முடியாது. திமுக கூட்டணியில் இவரும் ஒரு பங்குதாரர். திமுக அண்ணா திமுக ஒரு பெரிய கூட்டணி இருக்குது கோயம்புத்தூரில். குவாரி, ரியல் எஸ்டேட்டு, ஆற்று மணல் எஸ்டேட்டெல்லாம் அதாவது வேலுமணி, பொங்கலூர் பழனிசாமி, செங்கோட்டையன், இப்படி ஒரு பெரிய கூட்டணி இருக்குது.
ஓகே.
அனைத்து கட்சி கூட்டணி. இந்த அனைத்து கட்சி கூட்டணியில் சிவகுமாரும் இணைந்து கொள்கிறார். யார் சிவகுமார்? annamalai மச்சான்.
மச்சான். ஓகே.
எல்லாம் 2000 3000 4000 கோடி வியாபாரம் தான்.
ம்.
நேரு இருக்கார் அதில்.
ஓகே.
நேரு அந்த கூட்டணியில் இருக்கார்.
ம்.
அப்போது பகலில் சில சண்டை, இரவில் கூடி குமார் அடிப்பது.
ஓகே.
இந்த கூட்டணியில் சீமானை தவிர சீமா போயிட்டாருன்னா கூட்டணி முழுமையடைஞ்சிடும்.
ஓகே. இன்னும் அவர் தான் பாக்கி.
அவர் தான் பாக்கி. ஏன்னா இப்போ சீமா போயிட்டாருன்னா எல்லா ஆள் பார்ட்டியும் அங்கே தான். நீ எவனும் நிலம் வாங்க முடியாது, இடம் வாங்க முடியாது, எஸ்டேட் வாங்க முடியாது. ஒரு ஜி ஸ்கொயர் இருக்குது மெட்ராஸில், அங்கே போச்சுன்னா அது 5 ஜி ஸ்கொயர்.
ம். ஓகே.
மார்ட்டின் இருக்கார் அந்த கூட்டணியில்.
ம்.
மார்ட்டின் மருமகன் அர்ஜுன் ரெட்டி இருக்கார். இப்படி பல பேர் இருக்கிற கூட்டணியில் சிவகுமாரும் இணைந்து கொள்கிறார். ஆற்றுல மண்ணே காணோம், எல்லாம் களிமண்ணாக இருக்குது. மண்ணை பூரா விற்றுவிட்டானுவோம். மழையை பூரா காணோம். மழை பூரா காலேஜ் ஜல்லி அரைஞ்சி ஜல்லியாக போய் கட்டுறதுக்கு போயிடுச்சு. எங்கடா மழையை காணோம், ஆற்றை காணோம். இந்த கூட்டணி மழை ஆறுகளை மட்டும்தான்
அடித்து காலி பண்ணிடும்.
அடித்து காலி பண்ணும்.
ஓகே.
அப்போது பிஜேபியை பொறுத்தவரை பிஜேபி ஆர்எஸ்எஸ் இருக்கிற வரை பிஜேபி இருக்கும். ஆர்எஸ்எஸ் இருக்கிற வரை பிஎல் சந்தோஷ் இருப்பார்.
ம்.
பிஎல் சந்தோஷ் இருக்கிற வரை annamalai இருப்பார்.
annamalai. ஓகே, நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.